முகத்துல இருக்க சுருக்கங்கள் தான் நம்மள வயசானவங்க மாதிரி காட்டுது. இப்போலாம் சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு கூட முகத்துல கை கால்கள்ல சுருக்கங்கள் ஏற்படுது. இந்த சுருக்கங்கள் அவங்க அழகையே குறைச்சு காட்டுதுன்னு கூட சொல்லலாம். பொதுவா 30 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு தாங்க இந்த பிரச்சனை ஏற்படுது. சோ இப்படிப்பட்ட சுருக்கங்களை போக்குறதுக்கு நீங்க இயற்கையான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அது என்னன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேன். முதல்ல முட்டைகோஸ் சாறு. முட்டைகோஸோட இலைகள் இருக்கு இல்லையா, இதுல இருந்து சாறு எடுத்து அதோட கொஞ்சமா ஈஸ்ட கலந்து ஒரு ஸ்பூன் தேனையும் சேர்த்து அந்த கலவையை உங்க முகத்துல தடவி 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுடணும். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் வெது வெதுப்பான நீர்ல உங்க முகத்தை வாஷ் பண்ணலாம். இது அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா குளிர்ந்த நீர்லயும் உங்க ஃபேஸை வாஷ் பண்ணணும். அடுத்ததா வாழைப்பழம். நல்ல பழுத்த வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை மசிச்சு அதுல கொஞ்சமா ரோஸ் வாட்டர் கலந்து அந்த பேக்கை உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா 1 மணி நேரம் அப்படியே நல்லா காய விட்டுடணும். அதுக்கப்புறமா வெது வெதுப்பான நீர்ல உங்க முகத்தை நீங்க வாஷ் பண்ணலாம். இது உங்க முகத்துல பிம்பிள்ஸ் வராம பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம உங்க சருமத்தையும் நல்லா மென்மையா வச்சிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தேன். தேன் ஒரு அற்புதமான பொருள்னே சொல்லலாங்க. இது நம்ம அழகை பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் தேன்ல 1/4 ஸ்பூன் கேரட் ஜூஸை மிக்ஸ் பண்ணி அதை உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணி 15ல இருந்து 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் வெந்நீர்ல ஒரு துளி சோடா உப்பு போட்டு அந்த தண்ணீர்ல நல்லா காட்டனை நினைச்சு உங்க ஃபேஸ் ஃபுல்லா தொடச்சி எடுக்கணும். இந்த டிப்ஸை வாரத்துல 2 இல்லைன்னா 3 தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட ஸ்கின் கலரே நல்லா மாறிடும். பொதுவாகவே நம்மள பல பேர் நம்மளோட சருமத்தை பராமரிக்கிறதுக்கு பப்பாளி பழத்தை யூஸ் பண்ணுவோம். அப்படி நீங்க பப்பாளி பழத்தை யூஸ் பண்ணும்போது அந்த சாரோட கொஞ்சமா பாலை கலந்து அது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி அப்ளை பண்றதுனால உங்க முகத்துல ஏற்படுற சுருக்கங்கள் சீக்கிரமா சரியாகிடும். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது துளசி. ஒரு ஸ்பூன் துளசி இலை சாரோட அரை ஸ்பூன் தேனை கலந்து தினமும் காலையில சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க முகத்துல ஏற்படுற சுருக்கங்களை போக்கலாம். முக்கியமா உங்க சருமத்துக்கும் நல்ல பளபளப்பை கொடுக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே உங்க முகத்தில் ஏற்படுற சுருக்கங்களை சீக்கிரமா கிளியர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்க முகத்தையும் நல்லா இது பாதுகாக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன்.